Hello friends, welcome to my kitchen. இப்போ ஒரு அடுப்பில் கடாயை வச்சுக்கலாம். எண்ணெய் 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் 4 நறுக்கி வச்சுருக்கேன், மீடியம் சைஸு, அதுவும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா 5 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சது அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்குங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி வச்சுருக்கேன், நான் பொடியாக நறுக்கி அதையும் போட்டுக்கலாம். இதையும் இப்போ நல்லா கிண்டிக்கலாம். தக்காளி நல்லா வதங்குற உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், மஞ்சள் தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். 5 உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், இதையும் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட பிடிக்கும்னா தண்ணி நிறையா ஊற்றிக்கலாம், இல்லை கெட்டியாக சாப்பிட பிடிக்குனாலும் கெட்டியாக ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மூடி வச்சு கொஞ்சம் 5 நிமிஷம் விட்டுக்கலாம், கொஞ்சம் நேரம்.
இப்போ திறந்துட்டு கொத்தமல்லி தழை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. திரு கொத்தமல்லி தழை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த மசாலா வந்து நம்ம தோசைக்கும் வச்சுக்கலாம், மசாலா தோசையும் செஞ்சுக்கலாம், பூரிக்கும் நல்லாயிருக்கும். Thank you friends. Like and share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.